எல்லாருக்கும் வணக்கம். என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து இது மாதிரி ஆதரவு கொடுங்க. அண்ட் வீடியோவை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டும் பாருங்கள். ஸோ that உங்களுக்கும் டெய்லியும் ரீடிங்ஸ் வந்துட்டு கிடைக்கும். சரியா? ஸோ இன்னைக்கு வந்துட்டு பியூட்டிஃபுல்லான ஒரு டாபிக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம், குட் நியூஸ். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு குட் நியூஸ், நல்ல செய்தி வர காத்திருக்கு? ஓகே, மூணு பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் ஒன், இந்த wait, see pile number one உங்களுக்கான பைல். ஓகேங்களா? Pile number two, this one, இந்த heartin, and pile number three, இந்த பட்டர்ஃப்ளை. ஓகே, இந்த மூணு பைலில் எந்த பைல் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. என்ன ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வர காத்திருக்கு? ஸோ டெஃபினட்டாக ஒரு நல்ல நியூஸ் இருக்கும் அப்படிங்கிறது நம்பலாம். ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். டைம் ஸ்டாப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. பைல் நம்பர் ஒன், யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஓகே, எல்லாம் இங்கே வைக்கலாம். எஸ், ஸோ பைல் நம்பர் ஒன்க்கு என்ன ஒரு நல்ல செய்தி வர காத்திருக்கு? ஸோ அது என்ன ஒரு குட் நியூஸ் பைல் நம்பர் ஒன்னுக்கு வந்து வரப்போகுது? What is that good news? Pile number one. Okay, so ரெண்டு கார்டு வந்திருக்கு, இதை நான் ரெண்டுமே எடுத்துக்கிறேன். What is that? Decisions and dreams. Okay, so pile number one.
சரி, பைல் நம்பர் ஒன் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இந்த மாதமே வச்சுக்கோங்களேன், இந்த அக்டோபர் இந்த மாதம் மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து சீக்கிரமா நிறைய விஷயங்கள் நடக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு ஆசைகள் இருக்கும்ல, சின்ன வயசுல இருந்துன்னு சொல்லலாம், இல்லை ரொம்ப வருஷமாக இருந்த ஒரு ஆசை, அது சம்பந்தமா உங்களுக்கு நிறைய தேடி இருப்பீங்க. அது அதுக்கான ஒரு பதிலோ, அதை எப்படி வந்து செஞ்சு முடிக்கணும், அந்த மாதிரியான கேள்விகளோ நிறைய இருக்கும். அதுக்கு எல்லாத்துக்கும் பதில் இந்த மாதம் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்கு. Okay, and pile number one பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த மெச்சூரிட்டியும் சரி, அண்ட் நிறைய விஷயங்கள் எல்லாமே நீங்களாவே கை கையாளுற மாதிரி இருக்கு. இவ்வளவு நாளாக எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் மற்றவங்களை டிபெண்ட் பண்ணியே இருந்தீங்கன்னா இந்த டைம் வந்து நிறைய விஷயங்கள் நீங்களாவே துணிஞ்சு செய்ய ஆரம்பிப்பீங்க. ஓகேங்களா? அண்ட் மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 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 நல்ல ஒரு சான்சஸ் உங்களை நோக்கி வருது. சரியா? ஸோ இந்த டைம்ல என்னன்னா ஒரு சர்ப்ரைஸ்ன்னு கூட வந்து நம்ம சொல்லலாம், திடீர் சர்ப்ரைஸ்ன்னு கூட சொல்லலாம். எதிர்பார்த்திருக்கவே மாட்டேங்க. ஸோ ஒரு ஒரு நல்ல சர்ப்ரைஸ் இருக்கும் இந்த மாதம். அண்ட் அதே மாதிரி உங்களுடைய லைஃப்ல முக்கியமா வந்துட்டு பைல் நம்பர் ஒன் உங்களோட லைஃப்ல மேஜரான பிளாக்கேஜ், தடைகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களோட லவ்வாக இருக்கலாம், இல்லை வந்து வேலை. இது மோஸ்ட்லி இது ரெண்டு விஷயம்தான் வந்துட்டு உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், ஒரு ஒரு தடைகள் அப்படிங்கிறதே இருக்கு. இதில் இதுக்கான வாய்ப்புகளை தேடி தான் நீங்க நிறைய வந்து போயிட்டு இருக்கீங்க. இந்த time more than one option வருது. ஸோ வாய்ப்புகள் நிறைய வருது. ஸோ நீங்க எடுக்கிற முடிவுல தான் வந்து இருக்கு. ஓகே, சி சேஞ்சஸ் வெரி குயிக்காக நடக்கும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்லியிருந்தேன்ல முன்னாடியே, ரொம்ப வந்து சேஞ்சஸ் எல்லாம் ரொம்ப குயிக்காக இருக்கும். அண்ட் இந்த டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய டெசிஷன் மேக்கிங் பவர் வந்து should be strong. அதாவது நீங்கள் ரொம்ப ஒரு விஷயத்துக்கு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப குயிக்காக எடுக்கிற சூழ்நிலை இருக்கும். ஓகேங்களா? எஸ், கண்டிப்பாக வந்து இந்த மாதம் ஒரு பியூட்டிஃபுல்லான ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் செய்ய போறீங்க. சரி, எனக்கு பைல் நம்பர் ஒன் பொறுத்த வரைக்கும் ஒரு மேஜிக்கல் எனர்ஜி இருக்குன்னே நான் சொல்வேன். லைக் ஒரு யூனிகார்னோட ஒரு எனர்ஜி, யூனிகார்ன் is magical இல்லையா? ஸோ அதனுடைய ஒரு எனர்ஜி இருக்கிற மாதிரி ஒரு நல்ல சைன் காமிக்குது. இது என்ன அப்படின்னா வந்து நீங்க ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல ஒரு விஷயம் வேணும்னு கேட்டிருப்பீங்க, ஓகேவா? அந்த விஷயம் வந்து அது உங்களுக்கு கிடைச்சிருக்காது. நாளடைவில் அதுவே நீங்க வெறுத்திருப்பீங்க, அது எனக்கு கிடைக்காது அவ்வளவுதான் அதுன்னு. பட் எந்த ஒரு விஷயத்தை நீங்க வெறுத்து ஒதுங்கி வேண்டான்னு போனீங்களோ அது சம்பந்தமா ஒரு நல்ல நியூஸ் உங்களுக்கு வர காத்திருக்கு, ஓகேங்களா? சி குட் நியூஸ் அப்படிங்கிறது இருக்கு, பட் ஆனா வந்து எதிர்பார்க்காத டைம்ல தான் மோஸ்ட்லி இருக்கும். பைல் நம்பர் ஒன்க்கு. அண்ட் ஒரு சில பேரோட கம்பேக் ஸ்ட்ராங்கரா இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், லவ்டு ஒன்ஸ் அண்ட் உங்க ரிலேட்டிவ்ஸ்ன்னு கூட நான் சொல்லுவேன். இன்ஃபேக்ட் உங்க கசின், அந்த ஒரு ஏஜ் குரூப்பும் கூட நான் சொல்லுவேன். அவங்க டெஃபினெட்லி உங்களோட சேஞ்சஸை நோட்டீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதமே இந்த மாதமே வந்து தெரிய வர வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? ஸோ நீங்க செய்யக்கூடிய விஷயம் பாசிட்டிவா இருங்க. Okay, see you are protected, அதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. சி ஒரு விஷயம் உங்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, லைஃப்ல மேஜரான டெசிஷன் தைரியமா எடுங்க, right? So you are protected. And ஒரு சில பேரை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்கும், ஃபவுண்டேஷன் ஸ்டெபிலிட்டி எல்லாமே நல்லா இருக்கும். ஹெல்த் விஷயம் சூப்பராக இருக்கும், ஹெல்த் ரெக்கவர் ஆயிருவீங்க, ஓகேங்களா? அடிக்கடி எனக்கு டயர்ட் ஆகுது, எனக்கு மோட்டிவேஷனே இல்லை, நான் ரொம்ப இதா இருக்கேன், எது சொன்னாலும் எல்லாமே வந்து கியூர் ஆக வாய்ப்பு இருக்கு, ரைட்? ஸோ நீங்க செய்யக்கூடிய விஷயம் தைரியம், த கரேஜ், அதுதான் ரொம்ப ரொம்ப வந்துட்டு இம்பார்ட்டன்ட், ஓகேவா? அண்ட் ஆல்சோ வந்துட்டு பைல் நம்பர் ஒன் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், யூனிகார்ன் அதனோட ஒரு மேஜிக்கல் எனர்ஜிங்கிறது இருக்கு. ஸோ டெய்லி ஸ்பிரிச்சுவல் கண்டிப்பா விட்டுறாதீங்க. ஒரு பாசிட்டிவா ஏதாவது ஒரு மெசேஜாவது, ஒரு பாசிட்டிவான ஒரு மெசேஜை ரீட் பண்றது, ஒரு பாசிட்டிவான ஒரு மோட்டிவேஷன் வீடியோவை பார்க்கறது, ஸோ இது எல்லாமே இன்னும் கொஞ்சம் உங்களோட எனர்ஜியை பூஸ்டப் பண்ண காத்திருக்கு, right? And don't forget nature. நேச்சரை வந்துட்டு கண்டிப்பாக ஃபர்கெட் பண்ணாதீங்க, Okay? So because pile number ஒனுக்கு இந்த மாதம் மோஸ்ட்லி உங்களுக்கு ஹெல்ப் பண்றது வந்து டிவைன் நேச்சர் கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணும், சரிங்களா? ஸோ அதனால வந்துட்டு கனெக்ட் மோர் வித் நேச்சர், இயற்கையோடு அதிகமாக கனெக்ட் ஆக ட்ரை பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ இது இருபத்தி நாலு மணி நேரமும் நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா நிறைய பேர் பிஸியான லைஃப்ல இருக்கீங்க, ரைட்? ஸோ முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க, okay? So that's all for pile number one. Thank you. Pile number two. So யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். Pile number two. So உங்களுக்கு என்ன ஒரு நல்ல செய்தி, குட் நியூஸ் வர காத்திருக்கு?
Pile number two. See, pile number two பொறுத்த வரைக்கும் வந்துட்டு டூ மச் ஆஃப் என்ன சொல்றது, எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்கு. எஸ், சம்திங் வெரி ஃபாஸ்ட்டாக இருக்குங்க இந்த மாதம் வந்துட்டு ரொம்ப குயிக் அண்ட் ஃபாஸ்ட்டாக இருக்கும். மோஸ்ட் ஃபஸ்ட்டே வந்து அதுதான். ரொம்ப ஸ்லோவாக ஒரு ஒரு விஷயம் நகர்ந்துட்டு இருந்துச்சுன்னா இந்த டைம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நகரும். அண்ட் அதே மாதிரி எதிர்பார்க்காத ஒரு ஐ மீன் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நபர்னு கூட சொல்லலாம், எதிர்பார்க்காத ஒரு நபர்னு கூட சொல்லலாம். அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு ஒரு கேரிங்கான ஒரு நல்ல அன்பான ஒரு பாசமான ஒரு வார்த்தைகளோ இல்லை அக்கறைகளோ இருக்கலாம். உங்களுக்காக ஏதாவது ஒரு கிஃப்ட் வர காத்திருக்கும். எனி கிஃப்ட் இந்த மாதம் ரிசீவ் பண்ணலாம். ஒரு சாக்லேட் இல்லைன்னா ஒரு உங்களுக்கு எனி திங் லைக் ஒரு பேக், ஷூஸ் இல்லை ஏதாவது ஒரு கிஃப்ட் டெஃபினட்டாக வந்துட்டு நீங்க எதிர்பார்க்காத அந்த நபரோ இல்லை எதிர்பார்த்த அந்த நபரோ வாங்கிட்டு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இது ஒரு ஒரு சர்ப்ரைஸ்ன்னு கூட வந்துட்டு சொல்லலாம் உங்களுக்கு. ஸோ பிகினிங்ல ஒரு சில பேருக்கு நம்பவே முடியாது, நிச்சயமா வாங்கிட்டு வந்தாங்களா அப்படின்ற மாதிரி கூட இருக்கும். பட் ஆனால் கண்டிப்பா வந்து எதிர்பார்க்கலாம். அண்ட் வந்து பைல் நம்பர் டூவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒரு விஷயம் தான் வந்துட்டு இந்த மாதம் எஸ்பெஷலி வந்துட்டு ஒரு எஸ் ஒரு நல்ல செய்தி வருது, that is for sure. ஆனா வந்துட்டு ஒரு பவுண்டரிஸ் ஏதாவது போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா பிரேக் the boundary தான் சொல்றாங்க. சி, ரிஸ்க் எடுக்கிறதுனா எடுக்கலாம். உங்களோட லைஃப் ஸ்டைலும் சரி உங்களோட பிஹேவியர் நடவடிக்கைகளுமே கொஞ்சம் மாற்றம் இருக்கணும். ஏன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு தேவை ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கிறது தைரியம். போல்டா வந்துட்டு ஒரு ஒரு சில விஷயங்கள் நீங்க செய்ய போறீங்க, செய்யணும். ஓகேவா? So which is very strong. And pile number two, yes, pile number two, a strong new beginning. Mostly வந்து இந்த good news பார்த்தீங்க அப்படின்னா நீங்க pile number two ஒரு ஒன் செகண்ட் ஒரு கம்பேக்குன்னு சொல்லலாம். ஒரு கம்பேக் ஸ்ட்ராங்காக வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் பைல் நம்பர் டூ கிட்ட. அண்ட் ஆல்சோ வந்துட்டு உங்களுக்கும் யாரோ ஒரு ஒரு நபருக்கும் நடுவுல ஆல்ரெடி பிரேக்கான அந்த பாண்டிங் பட் ரீ மறுபடியும் கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா? சம்திங் எனக்கு மெசேஜ் அப்படிதான் வருது. அதாவது உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒன்ஸ் நல்ல ஒரு பாண்டிங் இருந்திருக்கலாம், அவங்களோட நீங்க உங்க ஃபியூச்சர் வரைக்கும் யோசிச்சிருக்கலாம், எதிர்காலம் வரைக்கும் இங்க எங்க எங்க கூட நல்லா பாசமா இருப்பாங்க, அன்பா பாத்துக்குவாங்க, அப்படியெல்லாம் கற்பனைகள் இருந்திருக்கும். பட் இடையில ஒரு நல்ல பிரேக் ஆயிருக்கும், டியூ டு நிறைய விஷயங்கள்னால பாண்டிங் பிரேக் ஆயிருக்கலாம். இப்போ திரும்பி அந்த பாண்டிங்ல ஒன்ஸ் அகெயின் கனெக்ட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்க சான்சஸ் இருக்கு. ஸோ which is நீங்க ரொம்ப நாளா எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு விஷயம் தான். ஆனா அது இப்போ இந்த டைம்ல அதுக்கான ஒரு அறிகுறி தெரியும், ஒரு சைன் தெரிய வாய்ப்பு இருக்கு. எக்ஸாக்டா அது இந்த மாதமே நடக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. பட் ஆனா அதுக்கான ஒரு சைன், ஒரு நல்ல சைன் வந்துட்டு காத்திருக்கு. ஓகேங்களா? அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குட் நியூஸ் தான் சொல்லணும். In fact pile number two வந்துட்டு உங்களோட மனசுக்கு ஒரு ஹாப்பியா இருக்கும், ரிலாக்ஸ்டா. பயந்த விஷயங்கள், இது சம்பந்தமா நிறைய பயந்து இருக்கலாம் இல்லையா? ஸோ பயந்த விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு டைம் பீரியடுன்னு சொல்லலாம். ஓகேவா? And so pile number one two pile number two. So பார்க்கலாம் what is that. Yes, okay, ரெண்டு வந்திருக்கு. I take this. See, pile number டூவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு பயந் அதாவது நிறைய பயந்த விஷயங்கள், பயந்து பயந்து செய்யற விஷயங்கள் எல்லாமே வந்து எண்ட் ஆகுது. அதாவது எப்படி சொல்லணும்னா, பழைய லைஃப் ஆர் பழைய டோர் is closing for புது டோர். அதாவது பழைய ஏதோ ஒரு பேட்டர்னோ ஏதோ ஒரு விஷயமோ உங்க லைஃப்பை விட்டு விலகி போகுது புது ஜேர்னிக்காக. அது வெரி கிளியரா தெரியுது. சம் நியூ ஜேர்னி கண்டிப்பா உங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு இந்த டைம். ஓகேவா? அண்ட் ஆல்சோ வந்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ நான் சொன்னேன்ல, அந்த நபரை வச்சு நிறைய காயங்கள் பட்டிருக்கலாம். ஸோ இப்போ நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இந்த டைம்ல வந்துட்டு எதிர்பார்க்கலாம். Okay, so that's all for pile number two. Thank you. Pile number three. So யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் த்ரீக்கு வந்துட்டு என்ன ஒரு நல்ல செய்தி காத்திருக்கு உங்களுக்கு? So what is that good news? Pile number three. So என்ன ஒரு குட் நியூஸ் பைல் நம்பர் த்ரீக்கு வர காத்திருக்கு? Pile number three. Yes, okay, இதுலேயே ரெண்டு வந்துருச்சா? Believe, love. Okay, so beautiful.
What is this? Eight of Cups. Pile number three பொறுத்த வரைக்கும் நியூ லவ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஒரு புது லவ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் இந்த லவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிறைய லக்கும் கொடுக்கும். அண்ட் அதே மாதிரி ஒரு பொசசிவ், ஒரு டூ டீப் லவ்னு கூட சொல்லலாம். இந்த ஒரு ஒரு நிமிஷம், Okay, so pile number three பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒரு குட் லவ், ஒரு பொசசிவ், இந்த மாதிரி ஏதோ ஒரு புது லவ் வர காத்திருக்கு. ஒரு சில பேருக்கு வந்துட்டு இப்போ நீங்க சிங்கிளா இருந்தீங்கன்னாலுமே உங்களுக்கு இது சூட் ஆகும். அப்படி ஒரு டாக்ஸிக்கான ஒரு பிரேக்கப் ஸ்டேஜ்ல அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கும் இன்னொரு லவ், இன்னொரு க்ரஷ் அதுவுமே வந்துட்டு பாசிபிள் இருக்கு. சம்திங் ஒரு நியூ லவ் இல்லைன்னா அந்த லவ் ஃபீலிங் இந்த டைம்ல என்டர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு மோஸ்ட்லி. ஓகேங்களா? அந்த லவ் ரிலேஷன்ஷிப் சம்பந்தமா இந்த மாதம் இறுதிக்குள்ளார, இந்த அக்டோபர் எண்டுக்குள்ளாரே ஏதோ ஒரு நல்ல முடிவு வந்துட்டு இருக்கு. இது வந்து எப்படி அப்படின்னா, நீங்க ஒரு சில பேர் வந்துட்டு உங்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த ஒரு லவ் அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு ஈஸியா இருக்கும். ஐ மீன் இப்போ மேரேஜ் ப்ரப்போசல்னு கூட சொல்லலாம், இல்லைன்னா வந்துட்டு ஒரு லக் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ சம்திங் வந்துட்டு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அண்ட் இது வந்து and and also good relationship. Good relationship is possible. Good ரிலேஷன்ஷிப்னா love மட்டும் கிடையாது. உங்க லைஃப்ல ஒரு friendship bonding or any kind of good bonding, ஃப்ரெண்ட்ஷிப்போ இல்லை ஃபேமிலியோ இல்லை கசின்ஸோ, யார் கூட நெய்பர்ஸோ இல்லை நீங்க வேலை செய்யற இடத்துலயோ யாரு கூட வேணாலும் வந்துட்டு அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்துட்டு புதுசா ஸ்டார்ட் ஆகலாம். ஃபைட் எனக்கு சண்டையா போகுதுங்க, ஒரே பிரச்சனை, ஒரே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒன்ஸ் அகெயின் அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்ல அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் அப்படிங்கிறது வந்து மறுபடியும் நீங்க ஒரு நியூ ஸ்டார்ட் கொண்டு வரத்துக்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அது மோஸ்ட்லி இந்த மாசம் எண்டுக்குள்ளரே பார்க்கறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பைல் நம்பர் ஒன்னுக்கு, sorry pile number three sorry. So இது வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன்னு சொல்லலாம், ஒரு மாற்றம், மிகப்பெரிய மாற்றம்னு நம்ம சொல்லலாம். இன்னொரு பக்கம் வந்துட்டு உங்க மனசுக்குள்ளர அந்த தனிமையான ஒரு உணர்வுகள் ரொம்ப நாளா இருந்துச்சு அப்படின்னா அந்த தனிமை உணர்வுகள் இல்லாம எனக்குன்னு கண்டிப்பா யாரோ இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு சப்போர்ட், ஒரு உணர்வு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுவே ரொம்ப பெரிய விஷயம் பைல் நம்பர் த்ரீக்கு. ரைட்.
அண்ட் ஒரு சில பேருக்கு இது வந்து ஒரு ஹெல்தியான ஒரு ரிலேஷன்ஷிப்னு சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல் கொடுக்கும். பீஸ்ஃபுல்னஸ் ஒரு என்ன சொல்றது, நல்ல ஒரு பாண்டிங் நல்லா இருக்கும், அமைதியாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் வந்துட்டு பயல் நம்பர் த்ரீக்கு வந்துட்டு ஆக்சுவலி இந்த மந்த் வந்து ஸ்ட்ராங்கான மாற்றம் இருக்குங்க. நல்ல மாற்றம் தெரியுது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிகினிங்ல இருந்து ஒரு சில பேருக்கு இருக்கலாம், ஒரு சில பேருக்கு அந்த பாதிக்கு மேல இருந்து கூட வந்துட்டு அந்த மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நல்ல சயின்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு எனர்ஜி. இது எப்படின்னா சைலண்டா இருக்கும், ரைட்? எப்போ வருதுன்னே எனக்கு தெரியலையே இந்த நல்ல நியூஸு. ஸோ திடீர்னு வரும். நீங்க கேட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற டைம் இல்லாம திடீர்னு வந்துட்டு அந்த நல்ல நியூஸ் உங்களை நோக்கி வந்துட்டு வரும். Okay, beauty, truth, yes. So pile number three, உங்கள் லைஃப்பில் ஒரு பியூட்டிஃபுல்லான மூமெண்ட்ஸ், நல்ல அழகான ஒரு மூமெண்ட்ஸ் உங்கள் கண்ணு முன்னாடி வரும். இந்த வரு இந்த மாதத்துக்குள்ளார கண்டிப்பாக எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் கூட ஓகே தான். பட் ஏதோ ஒரு விஷயம் டெஃபினெட்லி அது உங்களை வந்து ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷப்படுக்க வைக்கும். ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லலாம். திடீர்னு சேடா இருந்தேன், ஆனால் இப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு அப்படின்னு அந்த சொல்லுவோம் பார்த்தீங்களா, குயிக்கான ஒரு மாற்றம் சொல்லுவோம் பார்த்தீங்களா. கொஞ்ச நேரம் முன்னாடி தாங்க நான் வருத்தப்பட்டுட்டு இருந்தேன், இப்போ நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு மூமெண்ட்ஸ் கூட வந்துட்டு நீங்க எதிர்பார்க்கலாம். Okay, so that's all for pile number three. Thank you. So good news கண்டிப்பாக வந்துட்டு it's a very very urgent and very good news வந்துட்டு டெஃபினெட்லி இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் காமனான ஒரு மெசேஜ். தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்கு. நன்றி.